Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
நான் நிறைய ஆடிஷன்ஸ் போய் அசிங்கப்பட்டிருக்கேன். இந்த மூஞ்சிலாம் நடிக்க லாய்க்கு இருக்கா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அழுதுருக்கேன். அம்மா கிட்ட எல்லாம் வந்து புலம்பியிருக்கேன். வளர்றோம்னு தெரிஞ்சாலே நம்மளை வந்து ஏற்றி விடுறதை விட நம்ம கீழே பிடிச்சி இழுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம முன்னாடி சிரிச்சு பேசுவாங்க, ஆனால் பின்னாடி போயிட்டு நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்க. இன்னைக்கு வந்து ஃபீமேலுக்கு நடக்கிற அதே விஷயங்கள் மேல்ஸ்க்குமே நடக்குது. ஆனால் அது வந்து வெளியில பெருசாக தெரிய மாட்டேங்குது. நான் அப்படி தான் நினச்சேன். எல்லாருக்குமே பயந்துட்டு இருந்தேன், யாருக்குமே கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்லாம். ஓகே, இப்போதைக்கு நமக்கு காசு வேணும், நம்ம என்ன ஒர்க் வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஓட்டினேன், பால் பாக்கெட் போட்டேன், நியூஸ் பேப்பர் போட்டேன். எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே கோயம்பேடு மார்க்கெட்டில் போயிட்டு மூட்டை தூக்குவேன். என்னடா எல்லாம் ஓவர் the நைட்டில் மாறும், ஓவர் the நைட்டில் மாறுன்னு சொல்கிறீங்க, என்னடா மாறுது அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். But really it happen in the over the night.
இப்போ நீங்க வந்து அண்ணா சீரியல்ல வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
ஸோ செந்தில் சாருக்கு அடுத்தது எல்லாருமே வந்து உங்களை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க.
ஐயோ,
ஸோ எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. இந்த மக்களோட ஆதரவும் லவ் சப்போர்ட் எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பெரிய கேரக்டராக சிவபாலன் ஆக்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, இப்போ திருநெல்வேலி பையன் டு சென்னை மாடல், இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி கொடுத்தீங்க? எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
திருநெல்வேலி பையன் அப்படின்னு சொல்றதுல எனக்கு ரொம்பவே pride. At the same time இன்னைக்கு சென்னை பையனா என்னை இன்னைக்கு இவ்வளோ தூரம் மக்கள் முன்னாடி நிற்க வைக்கிற சென்னைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ப்ரைட் டு பி சென்னை பையன். ஸோ இந்த ஜேர்னி எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னா, என்னோட ஸ்டார்டிங் ஃபோர்த்தில் வந்து எங்கள் அம்மா அப்பா இங்கே கூப்பிட்டு வந்தாங்க படிக்கிறதுக்காக. பையன் வந்து ஒரு டாக்டர் ஆயிடுவான், கலெக்டர் ஆயிடுவான்னு சொல்லி இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் ரெண்டுமே ஆகலை நம்ம. ஸோ டோட்டலாக என்டையராக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல்டு. இது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்ஃபுல்லான ஜேர்னி தான். ஏன்னா டவுன் சவுத்லேருந்து ஒரு பையன் வந்து சிட்டிக்குள்ளே சர்வைவ் ஆகி சிட்டி லைஃப்பை அக்செப்ட் பண்ணி கொஞ்சம் உள்ள நம்ம செட்டு ஆகி அதுக்கப்புறம் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதுங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்.
நீங்க நினைச்சீங்களா நம்ம வந்து இப்படிதான் பண்ண போறோம், நம்ம வந்து ஒரு மாடல் ஆக போறோம், லைக் வந்து சென்னை மாடல் ஆக போறோம், மிஸ்டர் சென்னை மாடல் ஆக போறோம், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஆக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்களா?
கனவுல கூட நினச்சி பார்க்கலையே. நான் இது எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன்னா சிரிச்சாரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில். உன்னோட வழி டோட்டலாக வேறு, இது நம்ம ஃபேமிலிக்கே பேக்ரவுண்ட் கிடையாது, செட் ஆகாது. ஸோ அப்புறம் எப்படி இதுங்கிற மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் இருந்தது. பட் நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயம், எனக்கு இதுதான் கரெக்டான பிளாட்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு நமக்கு மனசில் தோணிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான எஃபர்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க் போட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக சஸ்டெயின் ஆக முடியும்.
நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, என்னோட ஃபர்ஸ்ட் ஒரு தோல்வியை நான் ஃபேஸ் பண்ணது வந்து 12th ஸ்டாண்டர்ட்ல ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்க டக்குன்னு, பட் நீங்க அதை ஓப்பன் அப் பண்ணி சொன்னீங்க.
<laughs>
அப்ப எப்படி
இல்லை, இது ஓப்பன் அப் பண்ண முடியாத, பண்ணக்கூடாது, இல்லாட்டி இதை மறைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பசங்களுக்கு வந்து ஃபெயிலியர்ஸ், ஒரு பெரிய ஃபெயிலியர்ஸை பார்த்துட்டாங்க அப்படின்னா அங்கேயே உடஞ்சி தளர்ந்து போய் அதுலேருந்து அப்படியே வந்துடுறாங்க. But I took it is a serious way. Okay, இது எல்லாரும் சொல்கிற மாதிரி இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த ஃபெயிலியரை பார்த்து நான் உடஞ்சி போயிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு கலாட்டா சேனலுக்கு வந்து நான் இன்டர்வியூ கொடுத்துருப்பேனா அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அந்த ஃபெயிலியரை நான் பார்க்கல, அது ஒரு என்னோட சக்ஸஸ் க்ரோத்தாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு வந்து நானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்ன ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எனக்கு நானே தட்டி கொடுத்துட்டு சரி வா போகலாம். ரெண்டு விஷயங்க, ஒன்று சக்ஸஸ் ஆகலாம், இல்லை ஃபெயிலியர் ஆகலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன்.
காலேஜ் மேட்ஸுமே சரி உங்களை வந்து கலாய்ச்சிருக்காங்க. ஏன்னா அப்ப இருந்த ஒரு அபினாஷ் வந்து வேற, இப்ப இருக்கிற அபினாஷ் வேற இல்லையா? அந்த இடத்துல எப்படி நீங்க தனியா ஷைன் ஆகணும்னு நினைச்சீங்க?
இன்னைக்கு நம்ம வளர்றோம் தெரிஞ்சாலே நம்மளை வந்து ஏற்றி விடுறதை விட நம்ம கீழே பிடிச்சி இழுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளை பற்றி தப்பாக பேசுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இவன் வளர்ந்துடவே கூடாதுன்னு நினைக்கிற நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம ரொம்ப டிட்டர்மைண்டாக எனக்கு இதுதான் வேணும், நான் இதை விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. யார் என்ன வேணாலும் நம்மளை பற்றி பேசலாம், வெளியில் பின்னாடி நம்ம முன்னாடி சிரித்து பேசுவாங்க, ஆனால் பின்னாடி போயிட்டு நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்க, நமக்கு வர ஆப்பர்ச்சுனிட்டியை கெடுப்பாங்க. ஸோ பட் ஸ்டில் உங்களோட ஹார்ட் ஒர்க், உங்களோட திறமைக்கு ஏற்ற பலன் உங்களை வந்து சேரணும் அப்படின்னு இருந்ததுன்னா யார் தடுத்தாலும் சரி அது ஒன்றும் ஆகாது, உங்களை கண்டிப்பாக வந்து சேரும். ஸோ அந்த ஒரு will power எனக்கு இருக்குது. And I believe myself in my hard work. நான் நிறைய ஆடிஷன்ஸ் போய் அசிங்கப்பட்டிருக்கேன். இந்த மூஞ்சிலாம் நடிக்க லாய்க்கு இருக்கா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அழுதுருக்கேன், புலம்பியிருக்கேன், அம்மா கிட்டலாம் வந்து புலம்பியிருக்கேன். நான் பேசாமல் விட்டுடுறேன், நான் எவ்வளோ தான் ட்ரை பண்ணுறது, என்னால் முடியல அப்படின்னு தளர்ந்துருக்கேன். பட் ஆனால் இன்னைக்கு நான் அதை நினச்சி பார்க்கும்போது ஓகே, அதை நான் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். இதை இப்படியே விட்டுறக்கூடாது, இவங்க எல்லாருக்குமே நான் ப்ரூவ் பண்ணணும், I am a capable artist to do அப்படிங்கிறத நான் வந்து ப்ரூவ் பண்ணணுங்கிறது தான் என்னோட ஆசை. So I did it.
So அதோட ஒரு பலன் தான் வந்து இன்னைக்கு Anna serial வரைக்கும் வந்து நின்றுட்டு இருக்கு. அண்ட் வந்து இதயம் சீரியல்லையுமே வந்து நீங்க வரப்போறதா ஒரு அப்டேட் விட்டுருக்கீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் பேர் சொல்ல முடியுமா?
இதயம் வந்து it is surprise project for me actually. அன்றைக்கி அண்ணா செட்டில் இருக்கும்போது ப்ரொடியூசர் வந்துட்டு நீங்கள் இதயமில் பண்ணுறீங்க, என்னது நான் இதயமில் பண்ணுறேன்னா எனக்கு சொல்லவே, அதான் இப்போ சொல்கிறோமே, என்னைக்கு ஷூட், நாளைக்கு தான் ஷூட்டு. ஸோ இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே.
It is all because of the channel. Okay, இந்த பையன் நல்லா பண்ணுறான், we can give another opportunity அப்படின்னு சொல்லி தான் இதயமில் ஒரு நியூ என்ட்ரியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம என்ன ஒரு ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணாலுமே அதில் ஒரு கைண்ட் ஆஃப் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது உமன் ரிலேட்டடாக வரப்போ வேற மாதிரி இருக்கும். மென் ரிலேட்டடாக வரும்போதும் அந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் மாடலிங்லேயும் சரி ஒரு ஃபீல்ட்லையுமே சரி இருக்கா?
இது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எல்லா ஃபீல்ட்லேயுமே இருக்குது. பட் ஆனால் இன்றைக்கி வந்து ஃபீமேலுக்கு நடக்கிற அதே விஷயங்கள் மேல்ஸ்க்குமே நடக்குது. ஆனால் அது வந்து வெளியில் பெருசாக தெரிய மாட்டேங்குது, அது பெருசாக யாருமே காட்டிக்க மாட்டேன்றாங்க. But there are few things are happening in the industry. ஏன்னா இங்கே யாருமே வந்து ஃபவுண்டர் ஆஃப் அ ஃபீல்டு அப்படின்னு கிடையவே கிடையாது. இது ஒரு கலைக்கூடம். அந்த கலைக்கூடத்தில் யார் வேணால் வந்து பெர்ஃபார்ம் பண்ணலாம், நம்மளோட ஆர்ட்டை வந்து கொடுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது யாருக்கும் நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. தைரியமாக கேள்வி கேளுங்க அண்ட் தைரியமாக நோ சொல்ல கற்றுக்கோங்க. இந்த ரெண்டுத்துக்கும் தான் நமக்கு வந்து தைரியம் வர மாட்டேங்குது. நம்ம என்னைக்கு நம்ம தைரியமாக கேள்வி கேட்க ஆரம்பிக்குமோ அன்னையிலேருந்து நம்ம வந்து எல்லாரும் இந்த மாதிரி பீப்புள் வந்து நம்மக்கிட்ட நெருங்குறதுக்கே வந்து பயப்படுவாங்க. So start asking question and start saying no.
உங்களை மாதிரி வரக்கூடிய ஒரு அபினாஷ்க்கு வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப கேட்சியாக இருக்கும், அவங்க வந்து அப்சர்வ் பண்ணிப்பாங்க. பட் ஆனால் நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே என்டர் ஆனப்ப எந்த பேக்ரவுண்டுமே இல்லாமல் வித் your hard ஒர்க்கில் தான் நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்குமே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணீங்களா?
எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் எப்படின்னா ரொம்ப எனக்கு இது இப்போது நான் அப்போது நினைக்கும் போது என்னடா இது அப்படின்னு, பட் ஆனால் இப்போ நான் நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வருது. Because நம்ம இப்போ ஏதோ ஒரு பர்சன் வந்து நம்ம போய் அப்ரோச் பண்ணுறோம், அவங்க கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அட் the same time அவங்கள வந்து பகச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஃபீல்டுலேயே இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறது தப்பு. இன்னைக்கு நான் அப்படி தான் நினச்சேன், எல்லாருக்குமே பயந்துட்டு இருந்தேன், யாருக்குமே கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்லாம். பட் ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு நான் ஏன் கேள்வி கேட்கக்கூடாது, எனக்கு உரிமை இருக்குது, நான் கேள்வி கேட்குறேன், தப்பே கிடையாது. உனக்கு திறமை இருந்தது அப்படின்னா ஆப்வியஸாக அது நம்ம கைக்கு தேடி வரும் கண்டிப்பாக. நமக்கு திறமை இல்லாமல் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க கொடுங்க அப்படின்னா அது அவங்க ஆப்வியஸாக வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி நம்மளை யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லை, நம்மளை வந்து எப்படி வேணால் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இப்போ என்னை எடுத்துக்கிட்டாலே ஸ்டார்டிங்கில் நான் மாடலிங் பண்ணும்போது போர்ட்ஃபோலியோக்கு மட்டும் நான் 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணேன் போர்ட்ஃபோலியோக்கு.
போர்ட்ஃபோலியோக்கு. Oh my God.
ஆனால் நான் போர்ட்ஃபோலியோக்கு 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணேன். அந்த ஃபோட்டோஸ் எனக்கு கொடுத்தாங்களா? கிடையாது. அப்படி ஒரு ஆட் ஏஜென்சியே இல்லை.
Oh my God.
அப்போ ரொம்ப வலிச்சது. ஆனால் இப்போ அதெல்லாம் எனக்கு அது யோசிக்கும் போது நான் எவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன். If you have talent, really talent, if you are really dedicated to the field and very very நான் ஹார்ட் அண்ட் சோல் நான் இந்த கலைக்காக நான் போடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கைக்கு என்ன வரணுமோ அது வரும்.
ஓகே, எப்படி அந்த 1.5 லட்ச ரூபாய் எப்படி ரெடி பண்ணீங்க? யார்கிட்டயும் கேட்கலையா நீங்க? இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்காப்பா அப்படின்னு கேட்கலையா நீங்க?
இல்லை, எனக்கு என்னன்னா அப்போ as I told you, எனக்கு அப்போ யாருமே எனக்கு கைட் பண்ண பெருசாக இல்லை. எங்கள் வீட்டுக்கு ரெகுலராக ஒருத்தங்க பால் பாக்கெட் போட வருவாங்க, ஒரு அண்ணா. ஸோ அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா இதே மாதிரி நான் பால் பாக்கெட் போட வரணும், யாருக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கா அப்படின்னாரு. நான் தான் வரேன் அப்படின்னா அவருக்கு ஒன்றும் புரியல. ஸோ அவர் கூட சேர்ந்து பால் பாக்கெட் போட ஆரம்பித்தேன். ஸோ அப்போ அந்த பால் பாக்கெட் போடும்போதே இவர் நியூஸ் பேப்பரும் போடுவார். ஸோ நியூஸ் பேப்பர் போடுவேன் அண்ட் நம்ம போஸ்டர்ஸ்லாம் ஓட்ட ஆரம்பிப்பேன். எனக்கு சினிமாவோட ஆசையே எனக்கு அங்கே தான் ரொம்ப வெறி வந்த விஷயமே. எனக்கு மாடல் ஆகணும் ஒரு விஷயம் இருந்தது.
என்ன ஒரு ஏஜ் இருக்கும் அப்போ உங்களுக்கு?
எனக்கு என்ன அப்போது ஒரு 19 to 20 years இருக்கும். ஸோ இந்த 19 to 20 இயர்ஸில் எனக்கு அந்த சினிமா போஸ்டர்லாம் ஒட்டும்போது என்னைக்காவது இந்த போஸ்டரில் நம்ம வர மாட்டோமா, பட் ஆனால் நம்ம போயிட்டுருக்க பாதை கரெக்டாக தப்பாக எதுவுமே எனக்கு தெரியாது. ஓகே, இப்போதைக்கு நமக்கு காசு வேணும், நம்ம என்ன ஒர்க் வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஓட்டினேன், பால் பாக்கெட் போட்டேன், நியூஸ் பேப்பர் போட்டேன். பட் இதெல்லாமே பண்ணியுமே எனக்கு பத்தலை. Because gym join பண்ணணும், க்ரூம் ஆகணும். ஏன்னா ஒரு மாடல் ஆகணும் அப்படிங்கிறது இட்ஸ் ஒரு பெரிய ஓஷன் அது, க்ரூமிங் அப்படிங்கிற ஃபேக்டர். ஸோ அப்போதான் என்னோடய ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அப்போது அவரை மீட் பண்ணி every Saturday and Sunday Koyambedu மார்க்கெட்டில் போயிட்டு மூட்டை தூக்குவேன். ஸோ அப்போது எனக்கு நான் ஒரு நாளைக்கு போயிட்டு நான் மூட்டை தூக்குனேன் அப்படின்னா எனக்கு 800 ருபீஸ் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்தது எல்லாத்தையும் சேவ் பண்ணி எனக்கு இப்போவுமே நான் கோயம்பேடு மார்க்கெட் போனேன்னா it is a emotion for me. Because இன்றைக்கி நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு ஆப்பிள் வேணும் அப்படின்னா நான் போயிட்டு ஒரு பாக்ஸ் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு எங்கள் அம்மாவை இன்றைக்கி வந்து நான் ஒரு சஃபிஸ்டிகேட்டடாக லைஃப்பில் வச்சுருக்கிறேன்னா ஓகே. எப்போல்லாம் நான் கோயம்பேடு மார்க்கெட் போனாலுமே நான் ஒரு ஒரு விஷயமும் என் கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு போகும். ஸோ இங்கே தானே உட்காந்து சாப்பிடுவோம், இங்கே தானே உட்காந்து டீ குடிப்போம். ஸோ எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆன விஷயங்கள்.
Super super. நிறைய நம்ம பசங்களுக்கு வந்து கூஸ் பம்ப்ஸாக இருக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது. அண்ட் வந்து இந்த மாதிரி அப்படியே நல்ல ஒரு ட்ராக்ல போயிட்டே இருந்தீங்க, டக்குன்னு ஒரு லவ், அப்புறம் அது வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். ஸோ அந்த டைம் எப்படி தனியாவே நீங்க எல்லாமே கிராஸ் பண்ணி வந்தீங்க? அப்போ உங்களுக்கு ஒரு பார்ட்னர் கிடைச்சாங்க.
எல்லார் லைஃப்லேயுமே லவ் வருங்க. லவ் இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமாகவே இருக்காது. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான். It was going good, ட்ரூவாக தான் போயிட்டு இருந்தது. பட் சில பர்சனல் இஷ்யூஸ் அவங்க வீட்லேயும், ஸோ காட் செப்பரேட்டட். அப்புறம் அது வந்து ஒரு பெரிய பிரேக் டவுனாக இருந்தது. ஏன்னா எல்லா பசங்களுக்கும், அது பசங்கன்னு இல்லை பொண்ணுங்களுக்கும் சரி, பிரேக்கப் அப்படிங்கிறது, அதுவும் அந்த ஃபஸ்ட் லவ் பிரேக்கப்புங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். So that is how it went through.
Like வந்து வாரணமாயிரம் சூர்யா மாதிரி அந்த ஒரு ஸ்ட்ரகிள்ல இருந்து நம்ம வரதுக்காக தான் நான் வந்து இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை கையில எடுத்தேன், பயங்கர ஒரு ஒர்க் அவுட் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கும் ஸ்டார்ட் ஆச்சா?
இல்லை, எனக்கு ஆக்சுவலி ஜிம்மிங் வந்து முன்னாடிலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸ்டார்டிங்கில் நான் மாடலிங்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணது. ஜிம் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னோடய லைஃப்பில் ஒரு மேஜர் க்ரூமிங் ஃபேக்டரை கொடுத்த விஷயம். க்ரூமிங் அப்படிங்கிறத விட கான்ஃபிடென்ட் லெவல் எனக்கு கொடுத்த விஷயம். எங்கெல்லாம் நான் அசிங்கப்பட்டனோ அங்கெல்லாம் நான் வந்து இன்னைக்கு அப்படியே கம்பீரமாக போய் நிற்கும் போது யார் அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறான். fitness இல் எனக்கு வந்து அவுட் ஆஃப் 100%ல் 100 எனக்கு தெரியுமான்னு கேட்டால் நோ, I'm still learning. ஒரு கற்றுக்குட்டி தான் நான். என்ன தான் ஷூட் 10 மணிக்கு முடிஞ்சாலும் 11 மணிக்கு நான் டானிங்காக வந்துடும். ஏன்னா அது அந்த ராடை பிடிக்கலன்னா எனக்கு ஒரு மாதிரி அந்த டேவே ஒரு மாதிரி டல்லாக இருக்குது.
ஓகே.
So it is giving me something, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி. நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்னா அங்கே மாடு மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து 11 மணி நைட்டு 11 மணி 12 மணிக்கு ஒர்க் அவுட் பண்ணுறேன், எதுக்கு இப்படி ஸ்லீப்பிங் சைக்கிளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிற? I feel complete. Okay, work out பண்ணிட்டோம், நீங்கள் நிம்மதியாக தூங்கலாம்ப்பா. So that is how I started my gymming life.
உங்களோட இன்ஸ்டாவை போய் நான் பார்த்தேன். இன்ஸ்டால பார்த்தா எடுத்த உடனே சிம்பு சார் கூட ஒரு ஃபோட்டோ.
And then AR Rahman sir கூட ஒரு photo and Nayanthara ma'am, Vicky sir கூட ஒரு ஃபோட்டோ. ஸோ அந்த டைம்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது? கொஞ்சம் அதுக்கு எங்க கூட ஷேர் பண்ண முடியுமா?
Actually, Simbu sir and A.R. Rahman, that is my biggest project in my lifetime. Because நான்லாம் வந்து ஏஆர் ரஹ்மான் சாரோட பாட்டை காரில் கேட்டதோட சரி, லைவ்ல கேட்டிருக்கிறேன் அப்படின்னா அது I have to thank Mister Doctor Ishari Ganesan sir தான். Because வேல்ஸில் தான் நான் படித்தேன். I have a event management company, so இந்த நேம் ஆஃப் ஒப்யூலன்ஸ் அண்ட் ஃபாரவர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இவெண்ட் கம்பெனியில் தான் we did வெந்து தணிந்தது காடுக்கு ஃபுல்லாக back stage management, front stage management, அந்த டோட்டல் இவெண்ட்டை அப்படியே ஹோஸ்ட் பண்ணுறது, வைக்கிறது. ஸோ எனக்கு அந்த அவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் நம்பி கொடுத்தாங்க. ஓகே நீ பண்ணுடா. ஏன்னா அங்கே வந்து வராத செலிப்ரிட்டியே இல்லை. உலகநாயகன் கமல் சார்லேருந்து, யுவன் சார்லேருந்து, சிம்பு சார், கௌதம் வாசுதேவ் மேனன், அங்கே வந்து எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய ஜாம்பவான் தான். ஸோ அவ்வளோ பெரிய ஈவெண்ட்டை நம்ம எடுத்து நடத்தி பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஒரு விஷயம் தான் Simbu sir and AR Rahman. And Nayanthara and Vicky அவங்களோட ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஃப்ளோரில் போயிட்டுருக்கு.
ஓகே,
ஸோ அதுக்கு முன்னாடி I did ad, TVC commercial ஒன்று பண்ணேன். ஸோ அது வந்து ஃபிப்போலோன்னு ஒரு பிராண்டுக்கு. ஸோ அதுலேருந்து தான் விக்கி சார் அண்ட் நயன்தாரா மேமோட ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சு. So all of a sudden it all happen. நான் நிறைய வாட்டி என்னடா எல்லாம் ஓவர் the நைட்டில் மாறும், ஓவர் the நைட்டில் மாறுன்னு சொல்கிறீங்க, என்னடா மாறுது அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். But really it happen in the over the night. அப்படி ஸ்டார்ட் ஆனது தான். I am very much grateful for the team because it is my milestone project தான் சொல்லணும். என்னோட பிரேக்கப்க்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னா.
அது ஏதோ உங்களுக்கு உங்களோட லைஃப்லேயே அது ஒன்று இருக்குல்ல, ஒரு பிரேக் டவுன்னா ஒரு சக்ஸஸ், ஒரு பிரேக் டவுன்னா ஒரு சக்ஸஸ்.
ஆமாங்க, சக்ஸஸ்.
அப்போ நீங்க வந்து எப்படின்னா, நம்மளுக்கு இந்த பிரேக் டவுனா அடுத்து ஏதோ ஒரு சக்ஸஸ் இருக்குப்பா.
இல்லை, அது எனக்கு எப்படி தோணுது அப்படின்னா, I never felt down or broken. எனக்கு இந்த ஃபெயிலியர் வருது, நான் இன்னைக்கு அழுவுறேன், நான் ஒரு எமோஷ்னலுங்கிறேன். எமோஷ்னல்னால் பயங்கர எமோஷ்னல். பசங்க அழுவே மாட்டாங்க. நான்லாம் க்ரை பேபி. ஒரு ஃபெயிலியர் வந்துருச்சுன்னா பயங்கரமாக அழுவேன். ஆனால் அந்த அழுகைக்கு பின்னாடி நான் ஒரே ஒரு விஷயம் தான் யோசிச்சிருப்பேன், கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. இது வந்து இதை நான் ஃபெயிலியராக பார்க்கல, இதை நான் சக்ஸஸாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் எடுத்துப்பேன், அவ்வளோதான்.
அண்ட் வந்து உங்களுக்கு நிறைய மல்டிபிள் டேலண்ட், மல்டிபிள் ஃபேஸஸ் இருக்கு போல இருக்கு. Mister Chennai's first runner up model and வந்து ஒரு ஆக்டர் அண்ட் வந்து ஆண்டர்பிரனர். ஸோ எப்படி இதெல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா ஒன்று சூஸ் பண்ணாலே ஹபா அப்படின்னு இருக்கும். நீங்க இப்படி மல்டி ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
இல்லை, I love to do multi works. Multi ஒர்க்ஸுங்கிறத விட I always want to be a entrepreneur. அப்பா ஆண்டர்பனர். ஸோ அவரை பார்க்கும்போது நல்லா இருக்கே, இவர் ஒரு மாதிரி கெத்தாதான் ஏன் சுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது being entrepreneur how much task it is அப்படின்னு. But I love my job. So இன்னைக்கு நான் வந்து ஒரு 3 கம்பெனியை வந்து ரன் பண்ணி ஒரு மோர் தென் 70 எம்ப்ளாயீஸ் வச்சு, more than telling them as a employee, they are my family. So அவங்கள வந்து நம்மளும் வளருவோம், நீங்களும் வளருங்கடா அப்படின்னு சொல்லும்போது it is nice. So நம்மளை நம்பி ஒரு 70 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்காக நம்ம ஓடணும், நம்ம பிராண்டுக்காக நம்ம ஓடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல. So that is how I see. So இன்னைக்கு இந்த 3 பிராண்டும் இவ்வளோ தூரம் எஸ்டாப்ளிஷ் ஆகி நிற்கிது அப்படின்னா it is all about my brother support, my அம்மா அப்பா support.
What is the future plans of Abinash?
Future plan தெரியல, மேலே இருக்கிறவனுக்கு தான் idea. Because I'm being a very spiritual person, I'm just giving it to the spiritual way. He knows what to do, what not to do, and if he is giving the failure, அவருக்கு தெரியும் எப்போ இந்த பையனுக்கு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்னு. But I always have one thing in my hand. அம்மா அப்பாவோட நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா அவங்கள பெருமைப்படுத்தணும். அவார்டு வாங்குகிறோம் அதெல்லாம் ஓகே, அது கண்டிப்பாக எனக்கு I always want to get a national award for a character artist. எனக்கு ஹீரோ ஆகணும் அதெல்லாம் ஆசையே கிடையாது. ஒரு பெஸ்ட் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஒரு ரோல் பண்ணான்ப்பா, செம்மையாக பண்ணிட்டான், I want that. And அதை விட ஒரு பெரிய அப்ரிசியேஷன், அதை விட பெரிய அவார்டுன்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை எங்கே போனாலும் நீங்கள் அவங்க பையன் தானே. So that is the major thing. I really want to make my parents very proud.
All the best for your bright future. நம்ம Again வந்து இன்னும் ஒரு வேற மாதிரி ஒரு செட்டப்ல வந்து ஒரு இன்டர்வியூ பண்றோம்.
Thank you, thank you. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அன்றைக்கும் நான் பவி தான் வரணும்னு சொல்லுவேன், இதே டீமை கூப்பிட்டு வாங்க.
Oh, thank you so much, thank you so much,
So நீங்கள் ரொம்ப அழகாக கொஷின்ஸை ப்ளாட் பண்ணி இந்த இன்டர்வியூ சூப்பராக கொண்டு போனீங்க. Thank you so much Pavi. And இந்த என்டையர் டீமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
thank you so much Abhi,
இவ்வளோ பொறுமையாக என்னோட கதைகளை கேட்டு என்னை இன்டர்வியூ எடுத்ததுக்கு ரொம்ப thank you. And கலாட்டாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
thank you so much Abhi.
Thank you, thank you so much.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays, South India's #1 travel brand.